நம்ம தான் நிறைய வச்சிருக்கோம்.
போதும்பா, போதும்பா, போதும்பா.
என்னடி?
போதும்பா. போதும்பா.
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை. சிவராமபுரம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான்.
வலிய வலிய ஊத்துனா தழும்பும், வேற ஒண்ணும் இல்லை. அவங்கள
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நமக்கு வாங்கவே இல்லை.
மேல மட்டும் பிடிங்க.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம்.
இந்த அந்த ஐயா கோயில், இந்த அந்த ஐயா, இந்த ஐயா கோயில்.
சரி, மூடி கொடுப்பா தம்பி.
இது உங்க சாப்பாடா? இந்த
கேசரி கேசரி.
இந்த முடிக்க.
கேசரி கொஞ்சம்.
ராஜி.
அதான் சொத்து, பெரிய டப்பா சொத்து, பெரிய த- சொத்து, அது சொத்து கிடைக்கவே கிடைக்காது.
அது ஸ்பூன் மெயின். தட்டு இருக்கா?
ம்.
நல்லா இருக்கு ஊறுகாய்.
நல்லா சாப்பிட்டீங்க. சாதம் இருபத்தஞ்சு சாதம் கார சாதம் சாப்பிட்டாச்சு.
காரசாரமா நல்லா நல்லா இருக்கும்டா.
ம். முடியாது. பஸ் அது மேலே போகும், அதுதான் ஏறணும் நம்ம.
நாராயணா, இது ப- பணத்தை இது கொடுத்த.
நீங்க தானே? சரி சரி.
இங்க உட்காந்துங்க நீங்க.
ஆ?
இங்க.
அங்கே பாரு.
என்னங்க நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்க?
தண்ணி அப்படியாச்சு வேற.
மழை வர நேரத்துல.
இப்ப எதுல ஊத்தி
சூடாக.
மாயாத்துக்கு இங்கே பஸ் நிப்பாட்ட மாட்டாங்க பாவம். நான் நெஞ்சில இழுக்கமா இருக்குங்க.
ஆமாங்க, டைட்டாக இருக்குது, மேலேயும் டைட்டாக இருக்குது.
இங்கே இல்லையா? ஆ, நான் வந்தேனே பிள்ளையார் கும்பிட்டு தான் எதை கும்பிட்றோமோ இல்லையோ.
இப்படியே இப்படி இல்லை, இந்த படுக்கையில் இருக்குது.
குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும்.
இது யாராவது எடுத்து தேங்காய் போடுறாங்க.
குரு வாழ்க குருவே துணை. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும்.
இல்லை, தேங்காவே காணும்.
குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம்.
தேங்காய் இல்லைன்னா மாங்காய்.
இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வலம் வர வரும்.
இல்லை
இடது பக்கம் மூன்று தடவையும் வலது பக்கம் மூன்று தடவையும் மட்டாக்காயை தலையை சுற்றி இந்த அக்னியில் போடவும். குரு வாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா.
சுத்தினா மூணு மூன்று நல்லா கெத்தாக போகணும். சுத்தமாக சில இடத்துல காட்டும், சில இடத்துல
குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும்.
ஏழு ஒன்பதாவது வந்து சுத்தினா சுத்தினா ஒம்பது.
முடி முடி நாம யானை மூடிடுச்சு. அதெல்லாம் அதெல்லாம் மழையில மூடிடுச்சு, தண்ணி ஓடிடுச்சு, தண்ணி போயிடுச்சு.
ம்
நல்லா பாருங்க, ஓட்ட பார்த்தாலே தெரியும்.
ஓ உனக்கு எவ்வளோ கைத்துக்கு ஏன்டா கைத்து வச்சுட்டு இருக்காரு வேற இருக்கவே அடிச்சு பாரு. அதான் இல்ல உனக்கு வந்து ஒரு இடத்துல வேலை இல்லையா லோன்னு அலையிறோம்ல, அந்த க தண்ணி ஈரமே இருக்குது உடம்புல.
என்ன ஒரு சுத்தம் முடிஞ்சிருக்கா?
ஆமா
பார்த்துக்கிறேன்.
சரி நான் உச்சா வரேன்.
மூடி திறந்துருக்கா திறந்துருக்கா திறந்துருக்கா?
சரி உச்சா வரேன் நான். அதுக்குள்ள நான் உச்சா வரேன் லோன்னு அலையிறோம்ல.
ஏய்.